ஹலோ,
என்னாச்சு?
அம்மா போன் எடுத்துட்டாங்க.
அவங்ககிட்ட பேச வேண்டியானே.
வேண்டாம், நான் இன்னொரு நம்பர் ட்ரை பண்றேன். ஹலோ, மறுபடியும் அம்மா தான் எடுத்துட்டாங்க.
இத பாருங்க, அவ மத்தியானம் நாலு மணிக்கு கரெக்டா பிராட்வே பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருவா.
என்னோட ரெண்டு காரையும் எடுத்துட்டு போங்க. வேணும்னா ராம்குமார் காரையும் எடுத்துக்கங்க. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அவங்கள ஜாகிரதையா ரிசீவ் பண்ணி கூட்டிட்டு வாங்க. எனக்கு கையும் ஓடல, காரும் ஓடல. எப்படியோ இந்த நிச்சயதார்த்தத்தை நல்லபடியா நடத்தி தர வேண்டியது உங்க பொறுப்பு. ஓகே. ஹலோ.
என்னங்க ஆச்சு?
எல்லாமே கையை மீறி போயிடுச்சு. எனக்கு தலையை சுத்துது.
என்ன சொன்னீங்க? உங்களுக்கு தலையை சுத்துது இல்ல? Very good. உங்களுக்கு தலையை மட்டும் சுத்தல, வயத்தையும் புரட்டுது. அங்க நிச்சயதார்த்தம் நிக்குது. Come with me.
Vellore Lawspet Kuppuraja Mudaliar மகனும் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்க முதலியாருமாகிய நான்,
சோளிங்கபுரம் நரசிம்ம முதலியார் பையனும் நிலக்கோட்டை கிராமம் தெற்கு கோட்டை ஒன்னரைக்காணி நில அதிபதி பாலகிருஷ்ண முதலியார் ஆகிய நான்
என் பையனை
என் பெண்ணுக்கு
மணமுடிக்க பெரியவங்க ஆசீர்வாதத்தோட இன்னி தேதிக்கு வாக்குவத்தில மாத்திக்கிறோம். முதல்ல நீங்க கொடுங்க.
கொஞ்சம் நிறுத்துங்க டாக்டர். இந்த நிச்சயதாம்பூலம் நடக்க வேண்டிய அவசியமே இல்லை your honour. என்னையா சொல்ற? உங்க மருமக உமா இப்ப முழுகாம இருக்கா.
உண்மையாவ சொல்றீங்க?
இப்பதான் அரை மணி முன்னாடி உமா மயக்கம் போட்டு விழுந்தா. கூப்பிட்டு அனுப்பிச்சாங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். டெஸ்ட்ல அவ பாஸ் ஆயிட்டா. நீங்க பாட்டியாக போறீங்க.
ராஜாத்தி, என் தங்கமே, எனக்கு மட்டும் உன் மேல பகையா? என் சொத்தை உன் பயத்துல வச்சுக்கிட்டு எனக்கு தராம இருந்து தேடி பாவி. இப்பவே கிளம்பினா சோழிங்கபுரத்துக்கு நாலரை மணிக்கு பஸ் இருக்கு, புடிச்சிடலாங்க. என்னங்க என்னங்க, மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி எல்லா கோயிலுக்கு விசேஷ அர்ச்சனை பண்ண சொல்லுங்க சொல்லுங்க. ராம்குமார், ராம்குமார், உடனே ஆயிரம் ஏழை குழந்தைகளுக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு போட ஏற்பாடு பண்ணுடா. ஆமாண்டா. கற்பகம், கற்பகம், ஆமா கற்பகம், நூத்தி எட்டு சுமங்கலிகளுக்கு புடவை ரவைக்கு எடுக்கணும். டிரைவர் வண்டி எடுக்க சொல்லுமா? சொல்லு. சாஸ்திரிகளே, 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 என்ன சும்மா நின்றுட்டு இருக்கீங்க? என் குடும்பத்துக்கு ஒரு போங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க.
Welcome.
இந்த மூணு மாசமா நீ உன் தங்கச்சி வீட்டுல இருந்த. இந்த மூணு மாசமும் நான் உங்க வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு இருந்தாலும் எனக்கும் என் மனைவிக்கும் நடுவுல உடல் உறவு கிடையாது. ஆனா அவ கர்ப்பம்னு நீங்க சொல்றீங்க, அது எப்படி?
மிஸ்டர் ராம்குமார்,
நான் என் மனைவிய சீதைக்கும் மேல நம்புறேன் சார். டாக்டர் சார், நீங்க சொன்னதால எங்க அப்பாவும் அம்மாவும் உங்க பொய்ய அப்படியே உண்மை நம்பிட்டாங்க. ஆனா நான் நம்ப முடியாது. என்னன்னா அவ புருஷன் சார். மூணு மாசம் கழிச்சு அவ வயிறு வீங்கியாகணுமே, அப்ப என்ன பொய் சொல்ல போறீங்க? வயத்துல என்னடி தலகாணியா வச்சு கட்டிக்க போற?
இந்த நிச்சயதார்த்தத்தை தடுத்து நிறுத்த இந்த பொய்யை தவிர எனக்கு வேற வழி தெரியல.
இது நிச்சயதார்த்தமா இல்லாம கல்யாணமாவே இருந்தாலும் என் புருஷன் என்ன தவிர ஒருத்திக்கு தாலி கட்ட மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீ அந்த வீட்டுல இருந்திருப்பேன் நான் எதிர்பார்த்தேன். It is all right, past is past. நீ பிரச்சனைகளுக்கு முடிவு காணல, ஒரு மூணு மாசம் போஸ்ட்போன் பண்ணிருக்க, that's all. இந்த மூணு மாசம் என்னுடைய அம்மா உனக்கு ஒரு அம்பிகையா இருந்து பணிபுரிய போறா. ஆனா மூணு மாசம் கழிச்சு அவளே ஒரு மகா காளியா உருமாற போறாளே, அப்ப அவளுடைய ஆவேசத்தை தாங்கக்கூடிய சக்தி இந்த உலகத்துல யாருக்குமே இருக்க முடியாது.
என்னங்க?
We will cross the bridge when we come near it.
என்னடா பசங்களா, நவராத்திரி கொலு மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு படியில உட்கார்ந்துட்டு இருக்கீங்க.
நீ சாப்பிட்டாச்சா?
இன்னும் இல்லடா கண்ணா.
அப்பா, இன்னைக்கு ராத்திரி
பூவாவுக்கு லாட்டரியா? ஏண்டா?
அம்மா கோவமா இருக்காங்க, அதனால அம்மா சமைக்கவே இல்ல.
ரமா, சாப்பாடு போடு. உன்னை தாண்டி சாப்பாடு போடு. ஏண்டி கூப்பிடுறது கால வேலை?
ஏண்டா ஜஸ்டிஸ் வீட்டு நிச்சயதார்த்தத்துல சாப்பிடலையா? ஓஹோ, நிச்சயதார்த்தம் நின்னு போனதால சாப்பாடு கூட போடலையா? ஜஸ்டிஸ் மருமக மாசிலாமணி எதேச்சியா இந்த பக்கம் வந்தான். அவன் மூலமா தான் நிச்சயதார்த்தம் நின்னு போன விஷயத்தையும் உமா முழுகாம இருக்காளாமே அந்த விஷயத்தையும் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். மாசிலாமணி சொல்ல வேண்டியிருக்கு. ஆச்சரியமா இருக்குப்பா. மூணு மாசமா நம்ம வீட்டுலதான் இருந்திருக்கா. காலையில சமையலுக்கு கூட காய்கறி நான் தான் வாங்கி கொடுத்தேன். அப்ப கூட கர்ப்பம்னு சொல்லல. மானத்துல இருந்து குழந்தை வந்து திடீர்னு வயத்துல குதிச்சுச்சா. அர்ஜென்டா டெலிபோன் பண்ணிட்டு அஞ்சே நிமிஷத்துல வரேன்னு சொல்லிட்டு உமா போனான். நீ அவ கூட துணைக்கு போன. ஆனா மூணு மணி நேரம் கழிச்சு வந்து மாசிலாமணி சொல்றான் அவ கர்ப்பம்னு. எனக்கு வயத்தை புரட்டுது, வாந்தி வருது. ஜிஞ்சர் லெமன் சாப்பிட்டு வரேன்.
என்னாச்சு? என்னடியாச்சு? என்னடியாச்சு உனக்கு?
பதிமூணு வருஷமா அங்க ஏற்படல, ஆனா மூணே மாசத்துல இங்க வந்த உடனே என்கிட்ட கூட மறைச்சு கர்ப்பம் ஏற்பட்டுடுச்சு. அதுக்கு என்னங்க அர்த்தம்?
ரமா, வார்த்தையில கொட்டினா அள்ள முடியாது, பணத்தை கொட்டினா அள்ளிடலாம், வார்த்தைகளை கொட்டாது. உன் கேள்விக்கு ஒரே வார்த்தையில பதில் சொல்றேன். உங்க அக்கா ஒரு சீதடி.
அந்த சீதை அயோத்தியில கர்ப்பமா இருந்தா எனக்கு எங்க சந்தேகம்? அசோகவனத்துல வந்து கர்ப்பமா இருக்கு.
Hello hello hello
Hello, congratulation sir.
Thank you thank you. என்ன ரெண்டு பேரும் ஜோடியா?
எங்க சித்தி கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க.
Very good. எப்படி
மனசுல இருந்தா காதல சொன்னோம், சம்மதிக்கல.
வயித்துல இருக்கிற விஷயத்த சொன்னோம், வேற வழி இல்ல, சம்மதிச்சிட்டாங்க.
உள்ள போக நான் வரேன்.
Okay, thank you.
Hi.
Corporation ஸ்கூல்ல இருந்து பிக்னிக் கூட்டிக்கிட்டு வந்த மாதிரி இருக்கு.
என்னம்மா தனியா வந்து உட்காந்துட்ட? எல்லாத்தையும் நீ தானே கவனிக்கணும்.
என்னால முடியல, உடம்பு சரியில்லை.
சரிம்மா. கற்பகம்,
Cigarette smoking is injurious to.
என்னங்க விஷயம் புரியாம உமா நிஜமாவே கர்ப்பமா இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு ஜஸ்டிஸ் வைஃப் என்ன பாட சொல்றாங்க.
சந்தேகமே வரக்கூடாது, பேசாம பாடிடு. பாவம் உனக்கும் வேற யாரும் சான்ஸ் தர போறாங்க. உன்னை பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு ஜனகண மன அதிநாயக ஜெயகேன்னு பாடினேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு
Kanmani Poonga Kanmani Poonga பொன்மணி தொட்டில் போட்டிருக்கு. Kanmani Poonga Kanmani Poonga பொன்மணி தொட்டில் போட்டிருக்கு. இங்கு கதாநாயகன் கதாநாயகி கண்கள் உன்னை எதிர்பார்த்திருக்கு. இங்கு கதாநாயகன் கதாநாயகி கண்கள் உன்னை எதிர்பார்த்திருக்கு. அந்நாள் போட்ட இல்லற தோட்டம் இந்நாள் தானே பூத்திருக்கு. அந்நாள் போட்ட இல்லற தோட்டம் இந்நாள் தானே பூத்திருக்கு. உன்னை தாலாட்டவும் சீராட்டவும் ஆயிரம் பாடல் காத்திருக்கு. வாழ்க வாழ்கவே தாயும் சேயும் வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்கவே தாயும் சேயும் வாழ்க வாழ்கவே.
எப்போது சிப்பி திறந்து எவ்வாறு முத்து பிறக்கும், அப்போது என்ன நடக்கும் அக்கினி பரீட்சையம்மா.
முப்போதும் காத்து கிடக்க அப்பாவும் நானும் இருக்க, தப்பாமல் பிள்ளை பிறக்கும் தெய்வம் கைவிடுமா?
எங்கள் மனதினி உங்கள் கவலைதான், பிள்ளை பிறக்கணும் தெய்வச் செயலில்தான். இந்த மருமகள் உங்கள் நிழலில்தான், தப்பி பிழைக்கணும் இந்த சுழலில்தான்.
வாழ்க வாழ்கவே தாயும் சேயும் வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே தாயும் சேயும் வாழ்க வாழ்கவே.
ஆண்டாண்டு பிள்ளைகள் பெற்று வேண்டாமே என்று அழுத்து திண்டாடி தெருவில் நிற்கும் ஜன்மமும் சில உண்டு.
தாயாக அவசரமில்லை, தாலாட்ட ஆசையும் இல்லை, ஆனாலும் அன்னையராகும் கன்னியர் சிலருண்டு. வந்து பிறப்பது பெண்ணாயிருக்கலாம், மீசை முளைக்கும் ஆணாயிருக்கலாம், அந்த முடிவுகள் நாளை தெரியலாம்.
நாளை தெரிந்த பின் நாமும் பேசலாம்.
வாழ்க வாழ்கவே தாயும் சேயும் வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே தாயும் சேயும் வாழ்க வாழ்கவே. Kanmani Poonga Kanmani Poonga பொன்மணி தொட்டில் போட்டிருக்கு. இங்கு கதாநாயகன் கதாநாயகி கண்கள் உன்னை எதிர்பார்த்திருக்கு. அந்நாள் போட்ட இல்லற தோட்டம் இந்நாள் தானே பூத்திருக்கு. உன்னை தாலாட்டவும் சீராட்டவும் ஆயிரம் பாடல் காத்திருக்கு. இங்கு பேரன் பிறந்து பாட்டி முகத்தில் எட்டி உதைப்பான் பாரம்மா, அவனை தட்டி கேட்பது யாரம்மா? வாழ்க வாழ்கவே தாயும் சேயும் வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே தாயும் சேயும் வாழ்க வாழ்கவே.
என்னங்க, எனக்கு ஒரு ஐடியா தோணுது.
சொல்லு.
உமா ரொம்ப நாள் கழிச்சு முழுகாம இருக்கா. எந்த மாசத்துல என்ன நடக்குமோ எனக்கே தெரியல. என் உடம்புதான் இப்படி இருக்கே தவிர நாளைக்கே அவளுக்கு இடுப்பு வலினா எனக்கு வேர்த்து கொட்டிடும்.
நான் தான் ரிட்டையர் ஆயிட்டானே, நான் தொடச்ச விடுறேன்.
ஆமா, பிள்ளை இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி விளையாடுறீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், நாளைக்கே பேரம் பிறந்துட்டா உங்க விளையாட்டை யார் சட்டை பண்ண போறா?
அது இருக்கட்டும், என்னமோ சொல்லணும்னு சொன்னீங்க, என்ன இது?
ரமாவும் அவ குழந்தைகளும் கொஞ்ச நாள் நம்ம வீட்டுல தங்கினா என்ன? உமாவுக்கும் பேச்சு துணையா இருக்கும், எனக்கும் தைரியமா இருக்கும்.
ஏண்டே அவ புருஷனுக்கு சம்மதிக்கணுமே.
நான் சொன்னா ஒண்ணும் சொல்ல மாட்டாரு.
அந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறது?
கார்ல போயிட்டு போகுது.
ஏண்டே அந்த வீட்டுல ஒரு கிழவர் இருக்கார.
இந்த கிழவனுக்கு கம்பெனி.
சரி கேட்டு பாரு.
நில்லடி. கணவன் அனாவசியமா சந்தேகிக்கிற எந்த பொண்ணும் உருட்டுதான் சரித்திரமே கிடையாதுடி. புருஷங்காரன் தப்பே செஞ்சாலும் என் புருஷன் தப்பே செய்ய மாட்டார்னு அவனையே தெய்வமா நினைக்கிற பொம்பளையை தாண்டி எந்த புருஷனும் விரும்புவான்? பொட்டியை எடுத்துக்கிட்டு போற பொம்பளைய கையை பிடிச்சு தடுக்க உன் புருஷன் பேடி இல்லடி, ஆறு குழந்தைகளுக்கு அப்ப. ஆனா போறதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்றேன், உன் புருஷனும் தப்பு செய்யல, உங்க அக்காவும் தப்பு செய்யல. நீதிபதி வீட்டுல நடக்க இருந்த நிச்சயதார்த்தத்தை தடுத்து நிறுத்த உங்க அக்கா கர்ப்பம்னு ஒரு பொய்யை தாண்டி சொன்னோம். நீ உண்மையான பொம்பளையா இருந்தா, வெக்கமான ரோஷம் இருந்தா இப்ப வெளியே போடி முண்டம்.
உண்மை சொல்லிடுறேன், அந்த நிச்சயதார்த்தத்தை தடுக்க நான் நான் கர்ப்பம்னு சொன்னது போய்தான்.
அழுகிற குழந்தைக்கு மிட்டாய் கொடுப்பாங்க கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா குழந்தைக்காக அழுகிற எனக்கே மிட்டாய் கொடுத்துட்டா உன் பொண்டாட்டி. இன்னைக்கு சாயந்தரமே இன்னொரு பொண்ணை பார்த்து உனக்கு முடிக்கல, என் பேர் திலகவதி இல்லை.
என்னம்மா இவ்வளவு தூரம்?
குடி முழுகி போச்சு, கூட வாங்க.
எங்க கிளம்பிட்டீங்க?
இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு காண போறேன். தள்ளு நீ.
காலையில இருந்து பத்து பதினஞ்சு இடம் பார்த்தாச்சு. உங்க பொண்ணத்தான் பிடிச்சிருக்கு. ரெண்டாம் தாரம் தான். சம்மதமா?
அதனால என்னம்மா, இன்னைக்கெல்லாம் இருந்தாலும் பையனுக்கு முப்பத்தஞ்சு வயசு தானே ஆகுது. பாக்கு வெத்தலை மாத்த சாயந்தரமே வீட்டுக்கு வந்துடுறோம். எங்க வீட்டு பொண்ணு கொடுத்து வச்சோமா. அப்புறம் என்ன?
Hello, Dharmalingam here. ஆஹா ஆ ஆ ஆ ஆ திலகம், நம்ம பையன் நம்ம தலையில கல்ல தூக்கி போட்டாண்டி.
இங்க கொடுங்க. ஹலோ ஹலோ, நான் தான் திலகம் பேசுறேன். டாக்டரா?
Room number ten.
அந்த லாஸ்ட்
டாக்டர், நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதானா?
ஆமா.
டாக்டர்,
என்ன என்னமா பண்ண சொல்ற? எனக்கும் வேற வழியே தெரியல. உன் புருஷன் இன்னைக்கு மத்தியானம் இங்க வந்திருந்தான்.
டாக்டர், நீங்க என் மனைவி கர்ப்பமா இருக்கா அப்படின்னு சொன்ன போய் மூணு மாசம் கழிச்சு தான் விஸ்வரூபம் எடுக்கும் நான் நினைச்சேன். பட் my bad luck, அது இன்னைக்கு கார்த்தால விஸ்வரூபம் எடுத்துருச்சு. எங்க அம்மா அங்க ஏற்கனவே பத்திரகாளியா ஒரு மாதிரி நிக்கிறாங்க. எப்படி இன்னைக்கு சாயந்தரம் ஒரு பொண்ணை எனக்கு பாக்குவத்துல மாத்த தயாரா ஏற்பாடு பண்ண போறாங்க. But I I I like Uma, I love Uma. உமாவை தவிர இன்னொரு பெண்ணை இந்த ஜென்மத்துல என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆனா என்னுடைய அம்மாவுடைய ஆசைகளுக்கு நான் முடிவு கட்டியாகணும். உமாவுக்கு இந்த நரகத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைச்சாகணும். எனக்கு ஒரே ஒரு வழிதான் தோணிச்சு. உமா மலடியா இருக்காங்கிற காரணத்தினால்தான் எனக்கு இந்த வழி தோணிச்சு. இந்த ஜென்மத்துல அவளுக்கு குழந்தையே பிறக்காது அப்படிங்கிற காரணத்தினால்தான் எனக்கு இந்த வழி தோணிச்சு.
என்ன வழி?
குடும்ப கட்டுப்பாடு. Doctor please.
யோசிச்சு பார்த்தேன். அவனுக்கும் அவனால குழந்தை உற்பத்தி பண்ண முடியாதுங்கிற உண்மை தெரியக்கூடாது. அதே நேரத்துல ரெண்டாம் கல்யாணங்கிற பேர்ல இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையும் பாழாயிடக்கூடாது. ஒரு நிமிஷம் டாக்டருங்கிறத மறந்தேன், மனுஷங்கிறத நினைச்சேன். அவனுக்கு இந்த அறுவை சிகிச்சை பண்றது தப்பு இல்லைன்னு தோணுச்சு, பண்ணிட்டேன்.
என் புருஷன் பண்ணது தொழில் தர்மமா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்ல உமா. இன்னும் ரெண்டு ஒரு நாள்ல உன் புருஷனை டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க. உங்க தாம்பத்திய உறவுல எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஆனா உன் மனசை அரிச்சிட்டு இருந்த உண்மைக்கு என் கணவர் சாவு மணி அடிச்சிட்டார். தன் குறை என்னன்னு தெரியாம உன் புருஷன் எடுத்த இந்த முடிவால அவர் உனக்காக ஒரு பெரிய தியாகமே பண்ணிருக்காரு. நீ ரொம்ப கொடுத்து வச்சவ, போய் பாருடி.
நீ உள்ளத்தினால் சிறு குழந்தை, உன் வார்த்தைகளே ஒரு மழலை. நான் தாங்கிக் கொள்வேன் உன்னை மடியில், என் தலைவனையே பிள்ளை வடிவில். ஏழேழு ஜென்மம் என்றாலும் என் ஜீவன் நீ என்னாலும். ஏழேழு ஜென்மம் என்றாலும் என் ஜீவன் நீ என்னாலும். நீர் மாறலாம், நிலம் மாறலாம், யார் மாறினும் இந்த பந்தம் மாறுமா?